அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசி அன்பர்களுக்கு கரையேற வழி தெரிந்தாலும் விதி விடவில்லையா? நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம், உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்வோம். கவனமாக கேட்டு பயன்பெறுங்க. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சுகம் துக்கம் இரண்டிற்கும் 100க்கு 90% காரணம் பெற்றோர்கள். மீதமுள்ள 10% தான் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட முயற்சி. சின்ன வயசில் பிள்ளைகளை வாய்க்கு வந்தபடி சாபம் பண்ணுறது. சாபம் வாங்கின பிள்ளை வாழ்க்கையில் நல்லா இருக்குமா அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். பெற்றோர்கள் முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகளை சாபம் விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி சின்ன வயசில் பிள்ளைங்களை சாபம் விட்டிங்கன்னா சரியாக படிக்காது, சரியான காலகட்டத்தில் திருமணம் செய்ய முடியாது, உங்கள் பேச்சை கேட்காமல் உங்கள் பிள்ளைகள் போயிடும். சுய ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் தனி மனிதனின் முன்னேற்றம் குடும்பம் சார்ந்து, நட்பு உறவுகள் சார்ந்து, அண்டை அயலான் பக்கத்தில் இருப்பவர்களை சார்ந்து முன்னேற்றம் வருகிறது. நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நல்லவர்களாக இருந்தால் நாமளும் நல்ல முன்னேற்றம் அடையலாம். நம்ம வீட்டை சுற்றி இருப்பவர்கள் பொறாமக்காரர்களாக, வஞ்சகர்களாக இருந்தார்கள் என்றால் பேச்சில் ஒன்று, நெஞ்சில் விஷத்தை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்முடைய வாழ்க்கை கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். கூட இருப்பவனே குழி நோண்டினால் நாம் எந்திரிக்கவே முடியாது. நிற்க நேரம் இல்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் சம்பாதித்து விட முடியாது. என்ன வேலை செய்கிறோம், எதுக்காக அந்த வேலை செய்கிறோம் அப்படின்னு கால நேரம் அறிந்து வேலை செய்ய வேண்டும். நிற்க நேரமில்லாமல் வேலை செய்தால் மட்டும் பணம் கட்டுக்கட்டாக சம்பாதித்து விட முடியாது. எல்லோருக்குமே கரை ஏற வழி தெரிந்தாலும் விதி விட்டால் தான் முன்னேற முடியும். நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யார்? வீராதி வீரனாக இருந்தாலும் சூராதி சூரனாக இருந்தாலும் நாம் பிறந்த கிழமை, நாம் பிறந்த நட்சத்திரம், எதிர்கிழமை எதிர் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்மை அடக்கும் சக்தி உண்டு. எந்த நட்சத்திரம் நமக்கு ஆகாதோ அந்த நட்சத்திரத்தில் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இருப்பார்கள். உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கலாம். நாம் பிறந்த நட்சத்திரத்தின்படி தான் நமக்கு திசைகள் நடக்கும். அந்த திசா புத்தியின் வழி வரக்கூடிய நன்மை தீமைகள் தான் நாம் அனுபவிக்க முடியும். இந்த ராசி இந்த நட்சத்திரத்தை விட்டு அந்த ராசி அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் நாம் நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கலாம், வசதி வாய்ப்பாக வாழ்ந்திருக்கலாம் அப்படின்னு யாரும் வருத்தப்படுவதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஊர் உலகமே சுற்றி வந்தாலும் கடைசியாக வருவது பிறந்த ஊர், பிறந்த இடம், பிறந்த வீடு. ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவதும் கஷ்டப்படுத்துவதும் வீடு, குடும்ப நபர்கள், பூர்வீக சொத்துக்கள் மூலமாகத்தான். கன்னி ராசியில் சூரிய பகவானுடைய உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதமும், சந்திர பகவானுடைய அஸ்த நட்சத்திரம் 4 பாதமும், செவ்வாய் பகவானுடைய சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதமும், 3 நட்சத்திரங்களின் 9 பாதங்களை கொண்டது. காலபுருஷனுக்கு 6வது வீடு கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்கள் நட்சத்திரப்படி உங்களை கட்டுப்படுத்துவது யார்? உத்திர நட்சத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அதாவது ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. இந்த 3 நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளையாக இருக்கலாம், உங்கள் பெற்றோர்களாக இருக்கலாம், உங்கள் நண்பர்களாக இருக்கலாம். இவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மையும் வரும், இவர்கள் மூலம் வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு சிக்கலும் வரும். இவர்களிடம் நீங்கள் பகை, போட்டி, விரோதம் இல்லாமல் உத்திர நட்சத்திர அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது.
கன்னி ராசியில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு? குருபகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் பெற்றோர்களாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளையாக இருக்கலாம். இவர்களோட நீங்கள் பகை, போட்டி, விரோதம், எதிர்ப்புலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அதிக கஷ்ட துன்பங்கள் வரும். அல்லது இவர்களை ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏமாற்றங்கள் வந்துவிடும். பணத்தட்டுப்பாடு, பண கஷ்டம் அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்கள் கவனமாக இருக்கணும். குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்தார்கள் என்றால் அவர்களிடம் நீங்கள் பகைத்து கொள்ளாமல் அவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். கன்னி ராசியில் மூன்றாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் பெற்றோர்களோ உடன் பிறந்தவர்களோ உங்களுக்கு பிறக்கின்ற பிள்ளையோ பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் இருந்தார்கள் என்றால் அவர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களை ஏமாற்றவோ, அவர்களை நீங்கள் குறை சொல்வதோ, அவர்களிடம் போட்டி போடுவதோ சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகாத ஒன்றாக இருக்கும். பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள் சித்திரை நட்சத்திர அன்பர்களை கட்டுப்படுத்தும் சக்தி அவர்களுக்கு உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய குடும்பத்திலோ அல்லது உங்கள் நண்பர்களோ உங்களை சுற்றி இருப்பவர்களோ இருந்தார்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை உங்களை கட்டுப்படுத்துவதாக தான் இருக்கும். உங்களுக்கு கரையேற வழி தெரிந்தாலும் உங்களால் கரையேற முடியாது. இவர்களுடைய நட்சத்திர பலன் உங்களை பின்னாடி பிடிச்சு இழுத்து பிடிச்சிக்கும். வாரத்தில் 7 நாட்கள், ஞாயிறு முதல் சனி வரை 9 நவகிரகங்களில் 7 நவகிரகங்களுக்கு வாரத்தில் 7 நாட்கள் உண்டு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. இந்த 7 நாட்களில்தான் உலக ஜீவராசிகள் அனைத்தும் பிறக்கிறது. இந்த 7 நாட்களில்தான் எல்லா மனிதர்களும் பிறப்பெடுப்பார்கள்.
இந்த 7 நாட்களில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் பிறந்த கிழமை உங்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி சிம்மராசிக்கும் சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டு. திங்கட்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு? கடக ராசியில் பிறந்தவர்களும் சந்திர பகவானுடைய ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் திங்கட்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி இவர்களுக்கு உண்டு. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், மேசம், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. புதன்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் மிதுனம், கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதன்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. வியாழக்கிழமை பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் தனுசு, மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் ரிஷபம், துளாராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டு. பரணி, பூரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. சனிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி யாருக்கு உண்டு என்றால் மகரம், கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு சனிக்கிழமையில் பிறந்தவர்களை கட்டுப்படுத்தும் சக்தி உண்டு. நீங்கள் கரையேற வழி தெரிந்தாலும் உங்களை கரையேறி மேலே முன்னேற விடாமல் தடுப்பது இந்த அமைப்பு தான். ஜோதிடத்தில் எத்தனையோ விதிமுறைகள் உண்டு. அதில் இது ஒன்று. உங்களுடைய ஜாதகத்தில், உங்களுடைய குடும்பத்தில் இந்த கிரக அமைப்பு, இந்த நட்சத்திரக்காரர்கள், இந்த நாட்களில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு எவ்வளவோ திறமைகள் இருந்தாலும், எவ்வளவோ நீங்கள் முயற்சி எடுத்தாலும் உங்களால் முன்னேற்றம் அடைவது கடினம். இவர்களை விட்டு பிரியும் போது, இவர்களை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு இப்படி பிரியும் போது கொஞ்சம் தடைகள் அகலும், உங்களுடைய முன்னேற்றம் உயரும். இதை கன்னிராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. உங்களுடைய முன்னேற்றம் உங்களுடைய புத்திசாலித்தனத்திற்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றம் அடையலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத விஷயங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.